மேல்முறையீடு செய்தவர்களில் 2 லட்சம் பேர் சேர்க்கப்பட்டிருப்பதாக தமிழ்நாடு அரசு அறிவித்திருக்கிறது. முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். மேல்முறையீடு செய்தவர்களில் 2 லட்சம் பேர் தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார்கள். அதில் அந்த 2 லட்சம் பேருக்கும் வரும் ஜனவரி 10ஆம் தேதியன்று 1000 ரூபாய் அவரவர் வங்கி கணக்குகளில் வரவு வைக்கப்படும் என்றும் தமிழ்நாடு அரசு அறிவித்திருக்கிறது. முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். 11.85 லட்சம் பேர் மேல்முறையீடு செய்த நிலையில் 2 லட்சம் மகளிருக்கு உரிமை தொகையானது ஜனவரி 10ஆம் தேதி வழங்கப்படும் என்று அறிவிப்பு வெளியாகி இருக்கிறது. மேலும் கூடுதல் விவரங்களோடு இணைப்பில் இருக்கிறார் எமது செய்தியாளர் ஷெர்லி. ஷெர்லி, வணக்கம். மேலும் விவரங்கள் என்ன பதிவு பண்ணுங்க.
மகளிர் உரிமை தொகை கோரி மேல்முறையீடு செய்த 11,85,000 பேரில் 2 லட்சம் நபர்களுக்கு இந்த மகளிர் உரிமை தொகை என்பது இம்மாதமே வழங்கப்பட இருக்கிறது. குறிப்பாக செப்டம்பர் 15ஆம் தேதி மகளிர் உரிமை தொகை 1,06,50,000 பயனாளிகளுக்கு முதல் கட்டமாக வழங்கப்பட்டது. இதற்கு இரண்டாம் கட்டமாக நவம்பர் மாதம் 7,35,000 நபர்களுக்கு கூடுதலாக அந்த மகளிர் உரிமை தொகை என்பது வழங்கப்பட்டது. இதனை அடுத்து 1,13,84,000 நபர்களுக்கு இந்த மகளிர் உரிமை தொகை என்பது வழங்கப்பட்டு வருகிறது. ஆனால் இந்த மகளிர் உரிமை தொகை தொடர்பாக விண்ணப்பங்கள் சிலருக்கு நிராகரிக்கப்பட்டிருந்தது. எனவே மேல்முறையீடு செய்யலாம் என அரசு தரப்பிலிருந்து கோரப்பட்டது. இது தொடர்பாக 11,85,000 நபர்கள் மேல்முறையீடு செய்தனர். அந்த விண்ணப்பங்கள் பரிசீலிக்கப்பட்டு வந்தது. குறிப்பாக கடந்த டிசம்பர் மாதமே இவர்களுக்கான தகுதியானவர்களுக்கு உரிமை தொகை வழங்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டிருந்தது. ஆனால் தமிழகத்தில் ஏற்பட்ட அந்த புயல் மழை பாதிப்பின் காரணமாக அந்த பணிகள் என்பது நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் இம்மாதம் அந்த பணிகள் என்பது துரிதப்படுத்தியதை அடுத்து தகுதியானவர்களுக்கு இம்மாதமே அந்த உரிமை தொகை வழங்கப்படும் என அறிவிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு மகளிர் உரிமை தொகையானது மாதம் மாதம் 15ஆம் தேதி வழங்கப்பட்டு வந்த நிலையில் இம்மாதம் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு முன்னதாகவே 10ஆம் தேதி வழங்கப்படும் என்று அரசு சார்பாக அறிவிக்கப்பட்டிருந்தது. இது போலவே மேல்முறையீடு செய்த விண்ணப்பதாரர்களில் தகுதியான சுமார் 2 லட்சம் நபர்களுக்கும் இந்த மாதம் 10ஆம் தேதியே அவரவர் வங்கி கணக்கில் 1000 ரூபாய் வரவு வைக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எனவே இதன் மூலம் தமிழகத்தில் ஏற்கனவே 1,13,00,000 பேர் மகளிர் உரிமை தொகை பெற்று வந்த நிலையில் தற்போது 1,15,00,000 பேர் பயனாளிகள் மகளிர் உரிமை தொகை பெற இருக்கின்றனர். எனவே அவர்களுக்கு பொங்கல் பண்டிகைக்கு முன்பாகவே இந்த உரிமை தொகையானது அவர்களின் வங்கி கணக்கில் வரவு வைக்கப்படும். சீதா.
முழுமையான விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி ஷெர்லி.